ஆபாச படம் பார்ப்பது தவறா சரியா? தப்புதான்பா. சட்டப்படி சரியா தவறா? இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்டால் ஜனவரி மாதம் வரைக்கும் தப்புலப்பா நீதிமன்றமே சொல்லிடுச்சு. நம்ம கூட ஆல்ரெடி என்னங்க வித்தியாசமான தீர்ப்புன்னு கூட கவர் பண்ணியிருந்தோம் அந்த ஜனவரி மாதமே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தலைகீழான ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு. இன்றைக்கினா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு தலைகீழான மாற்றம் பார்த்தீங்கன்னா அந்த ஆபாச படம் பார்ப்பது, பரப்புவது, அதே நேரம் பதிவிறக்கம் செய்வது அப்படிங்கிற பல்வேறு விதமான விஷயங்களில் உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை விதிச்சிருக்கு. நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் மேலே ஆல்ரெடி இந்த வழக்கு விசாரணையிலே கடுமையான கண்டனங்கள் நீதிமன்றங்கள் தெரிவித்தாங்க. என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இந்த ஆபாச படம் அப்படிங்கிற விஷயத்தில் இனிமே என்ன நடக்க போகுது, இந்த ஆபாச படம் அப்படிங்கிற விஷயத்தில் எது சரி எது தவறு, வாங்க தெளிவாக ஆழமாக இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மக்களை, முதல் விஷயமா நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துடலாம். ரொம்ப விரிவாக ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணிட்டோம். இப்போ சுருக்கமாக தெளிவாக இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ உச்சநீதிமன்றம் இந்த ஆபாச படம் அப்படிங்கிற விஷயத்தில் என்ன தான் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துடலாம். இது ரெண்டையும் பார்த்தாவே நமக்கு ஒரு தெளிவான புரிதல் வந்துடும். முதல் விஷயமா நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் முன்னாடி ஒரு வழக்கு விசாரணை வருது. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கு. திருவள்ளூர் கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கும்போதே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாரு ஹரீஷ் அப்படிங்கிற ஒருத்தர். ஸோ அந்த ஹரீஷ் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இவர் ஃபோனில் வந்து குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஆபாச படம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு புகார் போயிருக்கு. ஸோ போலீஸ் உதவி கமிஷனருக்கு ஒரு புகார் போயிருக்கு. உதவி கமிஷனர் இந்த நபரை பார்த்துட்டு சோதனை முயற்சி அவரோட ஃபோனை வாங்கி இவர் ஃபோனில் உண்மைக்குமே ஆபாச படம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஓகே இவர் மேலே ஆபாச படம் சார்ந்த குற்றங்கள் உண்மைக்குமே வந்த புகார் உண்மையானது அப்படின்னு சொல்லி இவர் மேலே ரெண்டு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்கிறாங்க. ஒன்று போக்கோ சட்டம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவர் மேலே தகவல் தொழில்நுட்ப சட்டத்தையும் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தின் அடிப்படையில் மேலே இவர் மேலே நடவடிக்கை எடுத்ததுனால திருவள்ளூர் கோர்ட்டில் இவர் சம்பந்தப்பட்ட வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த வழக்கை ரத்து செய்க அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாரு. இந்த வழக்கை தான் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் விசாரிக்கிறாங்க. ஸோ நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் விசாரிச்சுட்டு இந்த பையன் மேலே என்ன குற்றச்சாட்டு, ஸோ ஆபாச படம் பார்த்தான் அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு, பரப்பலை, பதிவிறக்கம் பண்ணலை, அதாவது ஆல்ரெடி இன்டர்நெட்டில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஆபாச படத்தை இவர் வந்து அடுத்தடுத்த நபர்களுக்கு பரப்பலை, அந்த படத்தை டவுன்லோட் பண்ணி தன்னுடைய மொபைல் ஃபோனில் பார்த்துருக்கார். ஸோ இவர் தன்னுடைய மொபைல் ஃபோனில் அந்த படத்தை பார்த்துருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. காவல்துறை வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக என்ன படம் பார்த்தார் முதற்கொண்டு சொல்கிறாங்க. ரெண்டு சிறுவர்கள் ஒரு இளம் பெண்ணோட உல்லாசமாக இருக்கக்கூடிய அந்த ஆபாச படத்தை தான் இவர் பார்த்துருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை காவல்துறை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹரீஷ் அப்படிங்கிற அந்த நபரும் பாத்தியாப்பான்னு கேட்டால் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாரு. ஸோ ஹரீஷ் அடுத்து என்ன சொல்கிறாரு, நான் திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறேன், ஒரு வயசு கோளாறுல பண்ணிட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. இங்கே தான் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இவர் மேலே கிரிமினல் நடவடிக்கை எதுவும் கூடாது, இவர் வந்து திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறாரு, அதனால இவர் மேலே கிரிமினல் நடவடிக்கை, இவரை தூக்கி சிறைவாசத்தில் வைக்கிறது, இவருக்கு வந்து அபராதம் விதிக்கிறது, எந்த விதமான தண்டனையும் வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவெடுக்கிறாரு. அதற்கு அவர் சில கருத்துக்களை சொல்றாரு. பத்தில் ஆறு பெண்கள் ஆபாச படம் பார்க்குறாங்க, பத்தில் ஒன்பது ஆண்கள் ஆபாச படம் பார்க்குறாங்க. குழந்தைகள்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு சதவீத குழந்தைகள் தன்னுடைய மொபைல் ஃபோனில் என்ன பார்க்குறாங்க அப்படிங்கிறது பேரண்ட்ஸுக்கு சொல்கிறது கிடையாது. ஸோ ஹரீஷ் அப்படிங்கிற ஒருத்தர் மட்டும் இன்றைக்கி மாட்டிக்கிட்டார்னா இவர் மேலே மட்டும் நடவடிக்கை எடுக்கிறது சரியாக இருக்காது. ஸோ டூ கே கிட்ஸ் அப்படிங்கிற அந்த அந்த இளம் சமுதாயம் முழுக்க முழுக்க அந்த ஆபாச படத்துக்கு அடிமையாக இருக்காங்க. இதற்கு முன்னாடி இந்த சமுதாயம் வந்து மது போதைக்கு அடிமையாக அந்த மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா ஆபாச படம் அப்படிங்கிற அந்த போதைக்கு அடிமையாக இருக்காங்க. ஸோ ஹரீஷ் மேலே மட்டும் எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? ஹரீஷ் வந்து ஆபாச படம் எடுக்கலை, ஆபாச படத்தை பரப்பலை, ஆபாச படம் பார்த்துருக்காரு, திருந்தி வாழணும் ஆசைப்படுறாரு, அதனால இவர் மேலே நடவடிக்கை வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நீதிபதி வரார். இதுலேருந்து நீதிபதி என்ன சொல்ல வராரு? ஆபாச படம் பார்ப்பது தவறு கிடையாது, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஆபாச படம் பார்த்தாலும் தவறு கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து தன்னோட தீர்ப்பை வந்து கொடுத்தாரு. ஸோ இந்த தீர்ப்பை எதிர்த்து குழந்தைகள் நல அமைப்புகள் சில அமைப்புகள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு போகிறாங்க. ஸோ உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு போகும்போது தான் உச்சநீதிமன்றம் சில விஷயங்களை கவனித்து என்னப்பா தீர்ப்பு, யாருப்பா நீ அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை முழுமையாக ரத்து பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மத்திய அரசுக்கு சில பரிந்துரைகள் விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆபாச படம் பார்த்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிற அந்த ஸ்பெசிஃபிக் சட்டத்தை நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ இப்போ உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணை வரும்போது ஒரு தனி நீதிபதி இண்டிவிஜுவலாக ஒருத்தர் ஆபாச படம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை எப்படி இப்படி முடிவெடுக்க முடியும், இவர் மேலே வந்து ஆபாச படம் வைத்திருத்தல், அதாவது பதிவிறக்கம் செய்தல் அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டெல்லாம் வந்தாவே ஆல்ரெடி சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டிருக்கு. ஸ்போக்கோ சட்டம் அடிப்படையில் பணம் வச்சிருந்தாவே இங்கே தப்பு அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டோட மைய மையப்புள்ளியே. இவர் மேலே பார்த்தீங்கன்னா எந்த நடவடிக்கை கூடாதுன்னு சொல்லி எப்படி முடிவெடுக்க முடியும்? இவர் மேலே காவல்துறை வந்து பதினாலு ஒன்று அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. பதினாலு ஒன்றை கூட விட்டுடலாம், இங்கே பதினஞ்சு அடிப்படையில் போக்கோ சட்டம் பதினஞ்சு அடிப்படையில் இவர் வந்து ஆபாச படம் வந்து தொடர்ச்சியாக வச்சிருந்தாருன்னா இவருக்கு வந்து அபராதம் விதிச்சிருக்கலாம். தொடர்ச்சியாக அந்த குற்றத்தில் இவர் ஈடுபட்டார்னா ஏழு வருஷம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி வழிவகை செய்யப்பட்டிருக்கு. வழிவகை செய்யப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் இவர் மேலே நடவடிக்கை எடுக்காம எப்படி ஒரு தனி நீதிபதி இவரை விடுதலை பண்ணுவார், கிரிமினல் நடவடிக்கை கூடாதுன்னு சொல்லி எப்படி சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி சட்டத்தில் வழி இருக்கு, ஆபாச படம் வைத்திருத்தல் குற்றம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இவர் பரப்பல் நாட்டியும் வச்சிருக்கவே கூடாது அப்படிங்கிறது குற்றச்சாட்டா இருக்கு. இவரோட மொபைல் போன்ல இருந்தது தடவியல் துறை ஆய்வில் உறுதி செய்யப்பட்டிருக்கு, இவரும் ஒத்துக்கிட்டாரு. ஸோ இவர் படம் வச்சிருக்காருங்கிறது கன்ஃபார்ம் செய்யப்பட்டதுனால சட்டத்தில் ஆல்ரெடி வழிவகை செய்யப்பட்டதுனால அந்த குற்றத்தின் அடிப்படையில் இவர் மேல நடவடிக்கை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதான சரியான ஒரு விஷயமா இருக்கும். இவர் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஆபாச படம் பார்த்தாருன்னா இவர் அடுத்ததான் என்ன பண்ணுவார் இந்த சமுதாயத்தில்? ஸோ எதிர்கால நடவடிக்கை அடிப்படையில் இவர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஸோ இங்கே தனி நீதிபதி ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் இந்த விஷயம் எதுவுமே செய்யாமல் தவறிட்டாங்க. ஸோ தவறுனதுனால அவருக்கு சில கண்டனங்களை நாங்கள் இது இதற்கு முன்னாடி நடந்த விசாரணையிலே வச்சுட்டோம். ஸோ இந்த வழக்கை முழுமையாக ரத்து பண்ணுறோம். இவர் மேலே என்ன நடவடிக்கை, இவருக்கு வந்து ஃபைன் பண்ண போறீங்களா, சிறை தண்டனை விதிக்க போறீங்களா அப்படிங்கிற இந்த வழக்கை கீழமை நீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை விசாரிக்கட்டும். இப்போதைக்கு இந்த வழக்கில் அந்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் சொன்ன விஷயத்தை நாங்கள் ரத்து பண்ணிட்டோம். மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து அதுக்கப்புறம் தீர்ப்பு வரட்டும். அந்த தீர்ப்பு இவருக்கு சரின்னு வரலனா இவர் மேல்முறையீடு வரலாம். ஸோ இந்த வழக்கில் கிரிமினல் நடவடிக்கை கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நாங்கள் நிற்க மாட்டோம். ஆபாச படம் அப்படிங்கிறது இந்த சமுதாயத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆபாச படம் பார்ப்பது தவறு கிடையாதுன்னா எடுப்பது தவறு கிடையாதுங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ எடுப்பது தவறு கிடையாதுன்னா பதிவு பண்ணுறது மட்டும் எப்படி தவறாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு துணை கேள்விகள் வர ஆரம்பிக்கும். ஸோ ஆபாச படம் பார்ப்பதே இங்கே தவறுன்னு வச்சா மட்டும்தான் இது மிக சரியான ஒரு புரிதலை நோக்கி நகரும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டிருக்கு. அந்த சட்டத்தின் அடிப்படையில் இவர் மேலே நடவடிக்கை எடுக்காமல் எப்படி தனி நீதிபதி தவற விட்டார் அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்கிறாங்க. கீழமை நீதிமன்றம் பண்ணதை நாங்கள் மிக கடுமையாக கண்டிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ஆபாச படம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துறது ரொம்ப தவறாக இருக்கும். ஆபாசப்பட குழந்தைகள் அப்படிங்கிற வார்த்தையை இனிமேல் பயன்படுத்தக்கூடாது, இதற்கு உரிய சட்ட திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வலியுறுத்தியிருக்காங்க. குழந்தைகள் பாலியல் சுரண்டல் அப்படிங்கிற ஒரு பேர் வைக்கலாம் அல்லது வேற சில பேர்களை வைக்கலாம். தயவு செய்து குழந்தைகள் ஆபாச படம் அப்படிங்கிற அந்த பேரை மட்டும் இதற்கு வைக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஏன்னா குழந்தைகள் ஆபாச பொருள் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவுபடுத்தியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை வந்து இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய சில சில ஓட்டைகளை சரி பண்ணி மீண்டும் ஒரு சட்டமாக ஒரு ஒரு எப்படி சொல்கிறது இன்னும் கொஞ்சம் ஒரு கடுமையான சட்டமாக அந்த சட்டத்தை மாற்றுறதுக்கு மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி அபராதம் சிறை தண்டனைலாம் இருக்குது. இதை தாண்டி இன்னும் கொஞ்சம் சில ஓட்டைகள் அடிப்படையில் வெளியே வராங்க. அந்த ஓட்டைகளையும் மத்திய அரசு கண்காணித்து இந்த ஓட்டைகளையும் அடைச்சா ரொம்ப சரியாக இருக்கும். குழந்தைகள் ஆபாச படம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தாமல் இருந்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஹரீஷ் அப்படிங்கிற ஒரு நபர் மேலே மீண்டும் இந்த வழக்கு விசாரணை நடக்க போது. ஹரீஷ் தன்னுடைய மொபைல் ஃபோனில் ஆபாச படம் வைத்திருந்தார். ஆபாச படம் பார்த்ததுனால இவர் மேலே ஏதோ ஒரு நடவடிக்கை பாயறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கு. நடவடிக்கை கூடாது, அதாவது பார்த்ததெல்லாம் குத்தமாப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா பார்த்தது குத்தம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஜனவரி மாதம் வரைக்கும் பார்த்தா குத்தம் இல்லை, இன்னைக்கு செப்டம்பர் மாதத்தில் பார்த்தா குத்தம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஸோ ஒரு தலைகீழான அந்த தீர்ப்பை இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவுபடுத்தியிருப்பேன் அப்படிங்கிறது என் நம்பிக்கையாக இருக்குது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.